ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ரவை பணியாரம் தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பல்லு இல்லாதவங்க கூட இந்த ரவை பணியாரத்தை அழகாக சாப்பிட்றலாம். அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு தர சொல்லி உங்களை நச்சரிப்பாங்க. இந்த ரவை பணியாரம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சரி, சாஃப்டான இந்த ரவை பணியாரம் எப்படி செய்யலான்னு சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த ரவை பணியாரம் செய்கிறதுக்கு 250 கிராம் நான் ரவை எடுத்திருக்கேங்க. 1/4 கிலோ அளவுள்ள ரவை எடுத்திருக்கிறேன். வறுக்காத ரவை தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். கொஞ்சம் புழு வண்டு இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டாச்சுங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. எந்த வாழைப்பழம்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செவ்வாழைப்பழம் சேர்த்துருக்கிறேன். இந்த வாழைப்பழத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த ரவையோடு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா அரிசி மாவு 4 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா 3 ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இனிப்புக்கு 100 கிராம் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஒயிட் சுகர் கூட இதுக்கு பதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மாவாக நல்லா வலு வலு வலுன்னு அடித்து இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், நம்ம அடிச்சிருக்கிற பதம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா மாவாக வலு வலுன்னு அடித்து எடுத்துருக்கிறேன். இந்த பதத்துக்கு நம்ம அடித்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுது. நல்லா ஓட்டை ஓட்டையாக கொஞ்சம் புளிச்சு வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த அளவுக்கு வந்த பிறகு தான் நம்ம இந்த பணியாரம் ஊற்றினா நம்மளுக்கு சாஃப்டாக இருக்குங்க. இப்போ ஒரு 1.5 சில் அளவு தேங்காவை நல்லா தேங்காய் பூவாக அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது கூடவே ஒரு சிட்டிகை சோடாப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பூவை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. இந்த பணியாரம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாவோட பதம் நம்மளுக்கு தோசை மாவு போல் இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பணியார சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. நல்லா சூடாகட்டும். இதில் கொஞ்சமாக நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் விட்டு தான் பணியாரம் சுட போகிறேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் நெய் கூட ஊற்றி சுடலாங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் விட்டு சுடுறேன். இப்போ ஒரு கிளாஸில் நான் மாவை சேர்த்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி கிளாஸில் வச்சு நம்ம ஊற்றும் போது கரெக்டாக இந்த பணியாரக்கல் ஓட்டைகள்லேயும் நம்ம கரெக்டாக ஊற்றிடலாம். கரண்டியில் எடுக்கும் போது அங்கங்கே சொட்டு விழுகும். இந்த மாதிரி கிளாஸில் சேர்த்தோம்னா சூப்பராக வரும் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா நம்ம சேர்த்து மிதமான தீயில வச்சு தான் இப்போ பணியாரத்தை நம்ம வேக விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கிட்டாச்சு. இங்கே பாருங்கள், பணியாரத்தை பார்த்தாலே உங்களுக்கு அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு இந்த பணியாரம் பார்க்குறதுக்கும் அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அதை விட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இன்னொரு சைடுமே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சைடு நம்ம திருப்பி விட்டுருக்கோம் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பணியாரத்தை எடுத்துக்கலாங்க. பணியாரம் வேகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. நம்ம சட்டு சட்டு சட்டுன்னு ரெண்டு பக்கமே 5 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வெந்துடும். செய்கிறதுமே கடகடன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க அந்த பணியாரங்கள். இப்போ நம்ம எல்லா பணியாரத்தையும் செஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. காலையில் எங்கள் வீட்டில் தோசையோட இந்த ரவை பணியாரம் செஞ்சேங்க. பார்த்தீங்கன்னா செஞ்ச நிமிஷத்தில் காலி ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த ரவா பணியாரத்தை ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.